சேஷன் பஜார் 2024 விற்பனை கண்காட்சி சென்னை தியாகராய நகரில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முழுக்க பெண்கள் மட்டுமே விற்பனையாளர்களாக கொண்டு இந்த கண்காட்சி வடிவமைக்கப்பட்டது. குறிப்பாக கல்லூரியில் பயின்ற முன்னாள் இன்னாள் மாணவிகள் இந்த ஸ்டால்களை வைத்திருந்தனர். இதன் மூலம் வருங்காலங்களில் தொழில் முனைவராக முன்னேறும் போது ஏற்படக்கூடிய சவால்களை மாணவர்கள் அறிந்து படிப்பையும் தாண்டி சுய தொழில் தொடங்கவும் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த கண்காட்சியில் அழகு கலை பொருட்கள், கலைநய பொருட்கள், ஜவுளிகள் என பல்வேறு துறை சார்ந்த சுமார் 120 ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. சேஷன் பஜார் 2024 குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கல்லூரி மாணவி, தங்கள் கல்லூரியில் சேஷன் பஜார் 2024 நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும், தங்கள் கல்லூரியில் கல்வியை தாண்டி தொழில் முனைவோராக உருவாவதற்கு தேவையான பயிற்சிகளை வழங்குவதாகவும், அதன் மூலம் இந்த ஸ்டால்களை தாங்கள் வடிவமைத்திருப்பதாகவும், இதன் மூலம் வரும் காலங்களில் தாங்கள் தோடு முனைவோராக முன்னேறும் போது ஏற்படக்கூடிய சவால்களை தாங்கள் அறிந்து கொள்ள இது வாய்ப்பாக அமைவதாக தெரிவித்தார்.
நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியோட மெம்பர் கூட இருந்தேன். ஒரு ஒர்க் ஷாப்ல போய் நான் அந்த ஜெயிச்சுட்டு அங்கேருந்து ஐஐஎம் இந்தோர் அனுப்பிச்சது என் காலேஜ். அந்த பிரைலோ இங்க் நாங்கள் தான் என் டீமோட கிரியேட் பண்ணி ஐஐஎம் அப்ரிசியேஷன் அவார்ட் ஜெயிச்சோம். என் காலேஜ் என் ப்ராடக்டை டெவலப் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி எங்களை ஐஐஎம் இந்தோர் அனுப்பிச்சிட்டு இன்னும் இன்ஸ்பிரேஷன், இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஒர்க் ஷாப்ல ஜாயின் பண்ணி இன்னும் ஐஐஎம்ல ஜாயின் பண்ணணும், ஒரு நல்ல வாழ்க்கையா இருக்கணும், அங்க போய் ஆண்டர்பிரினரா இருக்கணும். ஆஸ் மேம் சொன்னாங்க, நாங்க ஆல்ரெடி இவ்வளோ ஸ்டால்ஸ் போடுறோம்னா பட்டிங் ஆண்டர்பிரினர்ஸ் அவங்களுக்கும் அந்த இன்ஸ்பிரேஷன் இருக்கணும். அந்த ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன் தான் நம்ம மேனேஜ்மெண்ட், நம்ம பிரின்சிபல் மேடம், நம்ம வைஸ் பிரின்சிபல் மேடம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி நம்மளுக்கு இன்னும் மூவ் ஃபார்வர்ட் ஆகணும். அந்த இன்ஸ்பிரேஷன் மோட்டிவேஷனாக நம்மளுக்கு அந்த புஷ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்ட்டு ஸ்கில் கோர்சஸ், சின்ன சின்ன training, like sanitary napkins herbal எப்படி செய்யணும், கேண்டில் மேக்கிங் எப்படி பண்ணணும், ஹர்பல் ப்ராடக்ட்ஸ் எப்படி செய்யணும், லிப்பாம் எப்படி செய்யணும், சின்ன சின்ன விஷயங்கள் like bakery, cakes, chocolates making, அதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா ஒரு சின்ன பிஸ்னஸாக நம்ம ஒரு பெரிய ஆண்டர்பிரினர் ஆகணும். அது எல்லாமே இந்த காலேஜ்ல நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் ஒரு டெஸ்டிமனி ஐஐஎம் போனதுக்கு அப்புறமா நான் இந்த காலேஜ்க்கு ரொம்ப thank you சொல்லணும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு. இன்னும் ஜூனியர்ஸ்க்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரணும். Thank you so much.
ஸ்ரீநகர்ல நடைபெறுகிற சபாஷ் இடிசெல் மூலமா ஷாசுன் பஜார் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இதை நடைபெற்று வருகிறோம். இதுல வெறும் முழுக்க முழுக்க வெறும் மகளிர் மட்டும்தான் ஸ்டால்ஸ்லாம் வைப்பாங்க. அவங்க வந்து தொழில் நுட்பமாக இருக்கிறதுக்காக நாங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நாங்கள் மேனேஜ்மெண்ட் மூலமாக இதை நாங்கள் கொடுக்குறோம் பசங்களுக்கு. இதில் வந்து நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், படித்து முடித்த ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அது தவிர NGO and self help group அவங்களுக்குமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நாங்கள் தரோம். ஸோ இன்னைக்கு மட்டுமே 120 ஸ்டால்ஸ் வந்து வச்சுருக்கோம் நாங்கள் கடையில். இதை தவிர ஒரு 10 கேம்பஸ் பிஸ்னஸ் ரெகுலராக நாங்கள் சபாஷ் இடிசெல் மூலமாக எங்களோட அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் படிக்கிற பசங்களுக்கும் நாங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, அவங்க வந்து சீக்கிரமாக தொழில் செஞ்சு பழகி அதில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சு அதோட சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணி சீக்கிரமாக அவங்களும் பிஸ்னஸ் பண்ணி நிறைய வேலை வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கொடுக்கறதுக்காக இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நாங்கள் தரோம். இது முழுக்க முழுக்க சபாஷ் ED cell, that is Sabash entrepreneur development cell, இது மூலமாக நாங்கள் கொடுக்குறோம். இந்த செல் எப்படி இயங்குதுன்னா மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட்னால இயங்குது. Management, college management, trust members, principal, vice principal இவங்களோட சப்போர்ட்னால நாங்கள் சபாஷ் டீம் முழுக்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கள் பசங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கில் ட்ரைனிங் தரோம். நாங்கள் கேவிஐசி மூலமாக ஸ்கில் ட்ரைனிங் தரோம். இதை தவிர நாங்கள் வந்து பிஸ்னஸ் பிளான் காம்படிஷன்ஸ் நடத்துவோம், ஒர்க் ஷாப்ஸ் நிறைய கண்டக்ட் பண்ணுவோம். ஆண்டர்பிரினர்ஸ் நிறைய பேர் வந்து நிறைய ஸ்டோரி செஷன்ஸ், அவங்களோட சேலஞ்சஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க பசங்களுக்கு. இது மூலமாக அவங்களுக்கு நிறைய நாலேஜும் அப்டேட் ஆகுது. ஸோ இது மூலமாக அவங்க பசங்களால் நிறைய ட்ரெயின் பண்ண முடியுது. ஸோ கேம்பஸ்குள்ளேயே ஒரு 4000 பசங்களுக்குள்ள அவங்களால பிஸ்னஸ் பண்ணி அவங்களால ப்ராக்டிஸ் பண்ணி they can face என்னெல்லாம் சேலஞ்சஸ் இருக்குது, என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, what all they can able to try out, அதெல்லாமே அவங்களால பண்ண முடியுது. இது மூலமாக அவங்களால பிஸ்னஸ் நல்லா பண்ண முடியுது. ஸோ இது மூலமாக நாங்கள் லாஸ்ட் 10 இயர்ஸில் 125 ஆண்டர்பிரனர்ஸை உருவாக்கியிருக்கோம். வெறும் மகளிர் ஆண்டர்பிரனர்ஸ் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். எங்களோட சேலஞ்ச் இன்னும் 100 ஆண்டர்பிரனர்ஸ் உருவாக்குறது 2025க்குள்ள. அதுக்கான ஸ்டெப்ஸ் நிறைய நாங்கள் எடுத்துகிட்டு வரோம்.